எல்லாருக்கும் வணக்கம். Happy new year. ரொம்ப நாள் கழிச்சு உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல வந்து ரொம்ப சந்தோஷம். அதுவும் இந்த புத்தாண்டு ஆரம்பிச்சு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு இங்கே கிடைச்சிது to come for this event. அது முக்கியமாக உங்களை சந்திக்கிறதுக்காகவே நான் வந்தேன். அண்ட் மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். Email, it's a very current trending title. The title itself ஒரு பெரிய ஈர்ப்பு கண்டிப்பா இருக்கு. எல்லாருக்குமே இமெயில்னா என்னன்னு தெரியும். அது தெரியாத குழந்தை கூட இருக்காது. அந்த அளவுக்கு வந்து இமெயில் அப்படிங்கிறது வந்து ஒரு வெரி, எப்படி சொல்றது, ரொம்ப கேட்சி டைட்டில்னு கண்டிப்பா சொல்லலாம். கண்டிப்பா அது something to do with internet and something to do with there is ஒரு கதை கண்டிப்பா இருக்கு, கண்டென்ட் இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. இவங்க SR film factory, SR Rajan அவர்கள் வந்து இந்த படம் வந்து எழுதி இயக்கியிருக்காங்க. Sounds like there is a lot of content and technicians and artist பேசுறத வச்சு பார்க்கும்போது something to do with gaming அப்படின்றது தெரியுது. இந்த Game-னாலே பிரச்சனை தான். அது எந்த பிக் பாஸ் கேமா இருந்தாலும் சரி, அது வந்து ஃபோன்ல இருக்கிற கேமா இருந்தாலும் சரி, it definitely has something to do with mind game இருக்கும் கண்டிப்பா. அது எந்த கேமா இருந்தாலும் அந்த மைண்ட் அதுல இன்வால்வ் ஆகும். ஸோ அந்த மைண்டுங்கிறது வந்து அவ்வளோ ட்ரிக்கியான ஒரு விஷயம். அந்த மைண்ட் நம்ம வந்து என்னதான் கேமுக்குள்ள போனாலும் நம்மளோட மைண்டை வந்து ரொம்ப ரொம்ப ப்ரொடெக்டடா வைக்கணும். அது எந்த கேமா இருந்தாலும் சரி, லைஃப்லயும் சரி, நம்மளோட மைண்டை நம்ம தான் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். அது இந்த காலத்து ஜென்ரேஷன்ல வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. ஏன்னா சின்ன பிறந்த குழந்தைக்கு கையில கூட கூட ஐபேடை கொடுத்துடுறாங்க, போனை கொடுத்துடுறாங்க. அதுங்களுக்கு எல்லாமே தெரியுது. சின்ன குழந்தை அவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்ற காலம் எல்லாம் போயிடுச்சு. So they know more than us. போய் எல்லாத்தையும் ஓப்பன் பண்றது கொள்றது. My kids also used to be, என்னோட குட்டி பொண்ணு ஜெயாலாம் வந்து பாத்தீங்கன்னா 2-3 வயசுல ஃபோன் உள்ள போய் அந்த ஆப்பிள்ல போய் பே பண்ணிடும். மாசம் மாசம் வந்து பில்லு வரும்போது மட்டும் ஒரு 99 ருபீஸ் போயிட்டே இருக்கும். என்னடா இந்த 99 ருபீஸ்னா ஏதோ ஒரு கேமுக்கு போய் போட்டுட்டு அது மந்த்லி ரிப்பீட் ஆயிட்டே இருக்குது. 2 வயசு 3 வயசு. So kids are very smart. But அங்கதான் நம்ம கத்துக்கணும் தட் கிட்ஸுக்கு எவ்வளவு எக்ஸ்போஸ் பண்ணணும், எதுல எக்ஸ்போஸ் பண்ணணும், அவங்களுக்கு நல்லது கெட்டது கண்டிப்பா சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறது. இந்த படத்துல வந்து அந்த மாதிரி something to do with game and getting addicted and அதனால வந்த ஒரு சில ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது. நிறைய ஆக்ஷன் இருக்கு படத்துல, நிறைய பெண்கள் ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ that is something புதுசா இருந்தது பார்க்கும்போது. அண்ட் ரிச்சா எடுத்திருக்காங்க. நான் சாங்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு, ரிச்சா நல்லா locations and all that. So கண்டிப்பா இதுல வந்து ஒரு படம் எடுத்து இன்னைக்கு வந்து இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வர்றது எவ்வளவு பெரிய விஷயம்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த அளவுக்கு வந்து அவங்க ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு ஒரு பெரிய விஷயம் பண்றாங்க. ஸோ ஆல்வேஸ் நீங்க ப்ரெஸ் மீடியா வந்து சொல்லவே வேண்டாம், நீங்க எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவீங்க. அது எந்த படமா இருந்தாலும் நீங்க வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க. பட் மக்களும் வந்து எஃபர்ட் எடுத்து, ஏன்னா இந்த மாதிரி சின்ன படங்கள் நியூ கமர்ஸ் வச்சு எடுக்கும்போது தியேட்டருக்கு போய் பார்க்கறதுக்கான எஃபர்ட் கண்டிப்பா எடுக்கணும். அது வந்து இந்த ட்ரெய்லர் எல்லாம் பார்க்கும்போது they should get. But இந்த subject sounds interesting. So hopefully with உங்க சப்போர்ட் இந்த படம் வந்து மக்களிடையில வந்து ஒரு நல்ல ஒரு ரிவ்யூஸ் வரணும். And I wish the team and S.R. Rajan and all the actors and technicians all the best. And கண்டிப்பா இந்த மாதிரி படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க as always. Thank you very much. Thank you.